இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளில் எவரும் மற்றவர்க்கு எதையும் கொடுத்து உதவ முடியாது. ஒரு நாளை பயந்துக்குங்க, யாரும் எதுவும் கொடுத்து உதவ முடியாது. எவரிடமிருந்தும் எந்த பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படவும் செய்யாது. எவரிடமிருந்தும் மீட்பு பணம் பெறப்பட்டு எவரும் விடுதலை செய்யப்படவும் மாட்டார்கள். குற்றவாளிகளான அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யப்பட மாட்டாது. அந்த நாளை பயந்துக்குங்க, யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது. எந்த ரெக்கமெண்டேஷன் நான் எடுத்துக்க மாட்டேன். இப்போ இது யாரை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான்? பனி இஸ்ராயல்களை பற்றி பேசணும். இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, பனி இஸ்ராயல்கள் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. நம்ம எவ்வளோதான் தப்பு பண்ணாலும் இப்ராஹிம் நபியுடைய குழந்தைங்கள அடிச்சிருவானா? இப்ராஹிம் நபி மேலே அல்லாஹ்வுக்கு எவ்வளோ பாசம், சரி இவன் தான் அடிச்சிருவான், இப்ராஹிம் நபி சும்மா விட்டுருவாரா? எங்கள் அப்பா இருப்பார்லாங்க, மாஷர்ல அங்கே இருப்பார்ல, அவர் தானே அந்த டைமில் கிளாஸ் லீடர் அவர் தானே. எங்கே நாளைக்கு மறுமை நாளில் தலைவர்கள்ல மிகப்பெரிய தலைவர் யார்? இப்ராஹிம் நபி. எல்லாத்துலேயும் அவர் இருப்பார்ல, ரெக்கமெண்ட் பண்ணுவாரா இல்லையா? எல்லாம் நம்ம பசங்க அப்படின்னு சொல்லுவாரா இல்லையா? இப்ராஹிம் மட்டுமா இருக்கிறாரு? யூசுப் நபி யாரு? அவரும் எங்கள் ஃபேமிலி தான். தாவூத் நபி யாரு? எங்கள் ஃபேமிலி தான். மூசா நபி யாரு? எங்கள் ஃபேமிலி தான். ஆயிரக்கணக்கான நபிமார்கள், நூற்றுக்கணக்கான நபிமார்கள் விட்டுருவாங்களா? இத்தனை நபிமார்களும் பார்த்துட்டு சும்மா தான் இருப்பாங்களா? விட்டுற மாட்டாங்க. எங்களை எப்படியும் கையை பிடிச்சி இழுத்துருவாங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறான் அல்லாஹ், பயந்துக்குங்க, யாரும் எதுவும் உதவ முடியாது, யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது, யாரும் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. இங்கேயே சொல்லிட்டேன் பார்த்துக்குங்க, அங்கே வந்து ஏமாந்துடாதீங்க நல்லா சொல்கிறேன். இங்கேயே சொல்கிறான், எவரிடமிருந்தும் மீட்பு பணம் பெறப்பட்டு, ஏதோ டேலி பணம் கொடுத்து அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட முடியுமா? ஃபைன் போடுவேன்னா ஃபைனும் கிடையாது. எவரும் விடுதலை செய்யப்படவும் மாட்டார்கள். குற்றவாளிகளுக்கு எந்த உதவியும் செய்யப்படும். குற்றம் புரிஞ்சால் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அல்லாஹ் சொல்கிறான். இது என்ன ஆச்சுன்னு பனி இஸ்ராயல்கள் இதையும் நம்பினதுனால வந்த பிரச்சனை. என்ன நினச்சிட்டாங்க, இந்த நபிமார்கள் இவங்கெல்லாம் காப்பாற்றிடுவாங்க, மறுமையில் நம்ம அல்லாஹ் சொன்னபடி நடக்கலைனாலும் நம்மளை எப்படியாவது ஏதோ ஒரு நபி காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. இதே நம்பிக்கை இன்னைக்கு யார்கிட்ட இருக்கு? முஸ்லீம்கள் என்ன நம்புறாங்க? ரசூல்லா நம்மளை காப்பாற்றிடுவாங்க, ரசூல்லா நம்மளை காப்பாற்றிடுவாங்க, எப்படியும் நமக்கு ரெக்கமெண்டேஷன் இருக்குது, ரசூல்லா இருக்காங்க, அபூபக்கர், உமர், உஸ்மான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அது இல்லாமல் நல்லடியார்கள் இங்கே இருக்கிறாங்கல்ல, தர்காக்களில் இருக்கக்கூடிய அவுலியாக்கள் இருக்காங்க, இவங்கெல்லாம் நம்மளை கைவிட்டுற மாட்டாங்க அப்படின்னு நம்புகிறாங்க. அதனால தான் இப்போ இந்த தர்காலாம் எதுக்கு கட்டி வச்சுருக்காங்க, நாளைக்கு மறுமையில் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்ட்டு. அதே நம்பிக்கை தான் நமக்கு இருக்கு. நான் சொன்னல, இந்த பனி இஸ்ராயல்கள் தப்புகளை நீங்கள் பட்டியல் போட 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 அதே கேரக்டர் நம்ம டீம் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும்.